वाचस्पतिं विश्वकर्माणमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भूरवसे साधु कर्म। भद्रं कर्णेभिः शृणुयाम देव। भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः। स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः। यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः। स्वस्ति नः पूषा विश्ववेदाः। स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः। स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। विष्णोर्नुकं वीर्याणि प्रवोचय्यः पार्थिवानि विममे रजागुंसि यो अस्कवाजदुत्तरगुं सधस्थं विचक्रमाणः त्रेधोरुगायो विष्णोरराटमसि विष्णोः पृष्ठमसि विष्णोऽस्म्यप्त्रेस्तो விஷ்ணோஸ்யூரசி விஷ்ணோ த்ருவமசி வைஷ்ணவமசி விஷ்ணவே த்வா. சென்ற வாரம் இந்த vedathin suvaiyile வைகரி என்பதை பற்றி பார்த்தோம். சத்வாரி வாக் பரிமிதா பதானி தானி விதுர்பிராமணா ஏ மனீஷினஹ குஹா த்ரீணி நிஹிதானேங்கயந்தி துரீயம் வாச்சோ மனுஷ்யா வதந்தி. மனிதர்களானவர்கள் நான்காவது பாஷையாக வைகரி என்பதினால் பேசும் தன்மையை அடைகின்றனர் என்று நாம் பார்த்தோம். வைகரி என்றால் பரிமாற்றம் என்றும் சொல்லலாம். இந்த வைகரி சப்தமானது மனிதனுக்கு எவ்வாறு ஏற்படுகின்றது என்றால், வியாக்கரணத்திலே சொல்லும் பொழுது ஆபியந்தர பிரயத்தனம் பாஹ்ய பிரயத்னம் என்று சொல்லுவார்கள். ஆபியந்தர பிரயத்தனம் என்பது நாம் உள்ளுக்குள்ளேயே நாம் முயற்சி செய்வது. பாஹ்ய பிரயத்தனம் என்பது வெளியிலே நாம் உச்சரிக்கும் பாஷையாக சொல்லலாம். இந்த ஆபியந்தர பிரயத்தனம் என்று சொல்லக்கூடியதான இந்த விஷயமானது மனிதன் உள்ளே தன்னுடைய காற்றினால் ஒவ்வொரு பாகங்களுக்கும் அனுப்பி அதை பாஷையாக பேசுகிறான்.
இதைத்தான் சொல்லும் பொழுது ஒருவருக்கு சரீரத்திலே ஏதாவது உபாதைகள் வியாதிகள் இருந்தால் இதை சிலவற்றின் மூலமாக தீர்க்கலாம் என்று சொல்லுவார்கள். ஜன்மாந்தர கிருதம் பாபம் வியாதி ரூபேன பாத்தியதே தச்சாந்திஹி ஔஷதைஹி தானைஹி மந்திர ஹோமாதிபிஷ்ச. ஒருவருக்கு சரீரிலே சரீரத்திலே ஏற்படக்கூடியதான உபாதையானது ஜென்மாந்தரத்திலே நாம் செய்ததான பாப கர்மாவினால் ஏற்படுகின்றதாம். அதை போக்குவதற்கு எதன் மூலமாக அந்த பாபங்களை போக்க முடியும் என்றால் ஔஷதம், மருந்துகளை சாப்பிடுவதனால் சில வியாதிகளானது நீங்கிவிடும். சில வியாதிகளுக்கு தானங்கள் செய்தால் அந்த பாபமானது விலகி நமக்கு நன்மையை ஏற்படுத்தும். சிலவற்றிற்கு ஹோமங்கள் மூலமாக சாந்தியை செய்து நாம் பரிகாரத்தை தேடலாம். அதே போன்று மந்திரங்கள் மூலமாக நாம் ஸ்வஸ்தமாக ஆக முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி என்றால் ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. நாம் உட்கொள்ளக்கூடியதான ஜலத்திலே அந்த மந்திரத்தை ஜபித்து அதை நாம் உள்ளே பருகினால் நமக்கு உள்ளே இருக்கக்கூடியதான வியாதிகளானது நீங்கிவிடும் என்கிறது சாஸ்திரம். சரி, உள்ளே இருக்கக்கூடியதான வியாதிகள் எப்படி நீங்கும் என்றால் நாம் சரியாக உச்சாரணம் செய்து அதை பிரயோகப்படுத்தினால்தான், அதாவது அந்த மந்திரத்தை ஒழுங்காக உச்சாரணம் செய்தால்தான் அந்த வியாதியானது நீங்கிவிடும். சில பேர் சொல்லுவார்கள், நாம் இவ்வளவு செய்தும் எனக்கு எதுவுமே தீரவில்லை என்று. அப்படி என்றால் வேத உச்சாரணத்திலே ஏதாவது குறை இருக்கலாம், அதுவும் ஒரு காரணமாகப்படும். ஒரு ஜலத்திலே ஒரு மந்திரத்தை நாம் உச்சாரணம் செய்து அதை உட்கொண்டோமானால் நமக்கு அந்த வியாதியானது போகிவிடும். இதைதான் சொல்லும் பொழுது ஜன்மாந்தர கிருதம் பாபம் வியாதி ரூபேன பாத்தியதே தத் சாந்திஹி ஔஷதைஹி தானைஹி மந்திர ஹோமாதிபிஷ்ச என்று. ஆக ஒருவன் தன்னுடைய சரீரத்திலே ஏற்படக்கூடியதான வியாதிகளை போக்குவதற்கு கூட வேதத்திலே வழி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. மேலும் இந்த வேதமானது யாராலும் செய்யப்படவில்லை என்று நாம் முன்பு பார்த்தோம். இந்த வேதத்தை நான்காக பிரித்தவர் வியாச பகவான். வியாசரானவர் ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று இந்த நான்கு வேதத்தை சுமந்து, பைலர், ஜெய்மினி இவர்களிடம் ஒப்படைத்தார். வேதமானது அனாதியானது. வேதத்தின் காலத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்கின்றனர். வேதத்தை முழுமையாக நாம் அத்தியனம் செய்வதற்கு முடியாததான காரியமாகும்.
அர்த்தவாதம் என்று சொல்லக்கூடிய பரத்வாஜரின் கதையை நாம் பார்ப்போம். தஸ்ய ஹைவாஹோ ராத்ராணி அமுஷ்மின் லோகே சேவதிந்தயந்தி தீதகும் ஹைவசேவதிமனுபரைதி பரத்வாஜோக த்ரிபிராயுர்பிர்பிரம்மச்சரியமுவாச தகும் ஹதீர்நிக்ஸ்தவிரகும் சயானம் இந்திர உபவ்ரஜ்ரோவாச பரத்வாஜே த்ர்யாமந்த்ர்யா வேதா வா ஏதே அனந்தாவி வேதாஹ ஏதத்வா ஏதைஸ்திரிபிராயுர்பிரன்வவோச்சதாஹ அத த இதரதனுநூக்தமேவ ஏஹீமம் வித்தி. பரத்வாஜருக்கும் இந்திரனுக்கும் நடந்ததான ஒரு சம்வாதம். பரத்வாஜ மகரிஷியானவர் தன் வாழ்நாளில் பூராகவே வேதத்தை அத்தியனம் செய்து வந்தார். அவருக்கு மற்றைய வேதங்களையும் அத்தியனம் பயின்று வருவதற்கு ஆசை ஏற்பட்டது. இந்திரனிடம் வரம் கேட்டார். எவ்வளவு வரம் வேண்டும் என்றான். சதாயுர்வை புருஷா, ஒரு மனிதனுக்கு நூறு வருட காலம் ஆயுஸ் என்று வேதம் சொல்கிறது. நாம் பல இடங்களிலே மங்கள காரியங்களிலே ஆசீர்வாதம் செய்யும் போது கூட நாம் அடிக்கடி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். சதமானம் பவதி சதாயுః புருஷ சதேந்திரிய ஆயுஷ் ஏவேந்திரியே பிரதிதிஷ்டதி. இந்த மந்திரத்தை நாம் பல இடங்களிலே கேட்டிருக்கிறோம், நாமும் சொல்லியிருக்கிறோம். ஒரு மனிதனின் ஆயுட்காலம் நூறு வருடம் என்று வேதம் சொல்கிறது. பரத்வாஜரானவர் இந்திரனிடம் நானூறு வருடங்கள் ஆயுட்காலமாக கேட்டார். இந்திரனும் அவருக்கு வரத்தை கொடுத்தான். பரத்வாஜரும் நானூறு வருடங்கள் வேதத்தை பயின்று வந்தார். வேதத்தை பயில்வது என்பது வேறு, நாம் கற்றுக்கொண்ட வேதத்தை எப்பொழுதும் சொல்வது என்பது வேறு. ஆக நானூறு நானூறு வருடம் பரத்வாஜரானவர் மாணவனாகவே இருந்து வேதத்தை பயின்று வந்தார். வேதத்தை பயின்றவுடன் சற்றே அவருக்கு கர்வமானது ஏற்பட்டது. வித்தைக்கு எது அழகு என்றால் வினயம்தான் அழகு. வித்யா ததாதி வினயம் என்று சொல்லுவார்கள். நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் படித்திருக்கலாம், ஆனால் அந்த படிப்பினால் ஏற்படக்கூடியதான தரையிலே ஏற்படக்கூடிய கர்வம் என்று சொல்லுவார்களே, அவையானது படித்தவர்களுக்கு அழகு அல்ல. அதனால்தான் எம்பெருமானை கூட நாம் ஏன் அதிகமாக போற்றுகிறோம் என்றால், தன்னுடைய பரதத்துவம்னு சொல்லக்கூடியதான நிலையை விட்டு நமக்காக அவதாரம் செய்து இறங்கி சௌலபியனாக நம்முடன் கலந்து பழகி நமக்கு உபதேசம் செய்வதனாலே அவனை பக்தவத்சலன் என்று சொல்கிறோம், பக்த பராதீனன் என்று சொல்லுகிறோம். அதே போன்று வித்தைக்கு கர்வம் என்பது கூடாது. இதை கண்ட இந்திரனானவன் அவருக்கு சற்றே உணர்த்துவதற்கு விரும்பினான்.
பரத்வாஜரிடம் சென்று, என்ன பரத்வாஜரே, தாங்கள் வேதத்தை பூரணமாக கற்றுவிட்டீர்களா என்று கேட்டான். அதற்கு பரத்வாஜர் சொன்னார், நானூறு வருடங்கள் கற்றுவிட்டேன் இந்திரா. இப்பொழுது எல்லாவரும் எல்லா எல்லோரையும் காட்டிலும் நான் தான் அதிகமாக கற்றவன் என்று நினைக்கிறேன் என்று சொன்னாராம். உடனே இந்திரன் தனக்கு எதிரே இருக்கக்கூடியதான நான்கு மலைகளை காண்பித்தான். வேதாவா ஏதே, பரத்வாஜரே, நீர் கற்றுக்கொண்டேரே வேதம், அவைகள் என்ன தெரியுமா? ஏதத்வா ஏதை ஸ்திரிபிராயுர் பிரன்வவோச்சதாஹ. இந்த நான்கு மலைகள் இருக்கின்றனவே, இவைகள் தான் வேதங்கள். நீர் கற்றது தேஷாகும் ஹைகை கஸ்மான் முஷ்டிநாததே. அந்த நான்கு மலைகளில் இருந்து ஒவ்வொரு கைப்பிடி மண்ணை எடுத்து அவர் முன்னால் போட்டான். போட்டுவிட்டு சொல்கிறான், வேதாவா ஏதே, நீர் கற்றது கைமண் அளவு, நீர் கற்றது வேதத்திலே இருக்கக்கூடியதான பாகத்திலையும் பாகத்திலையும் அணு அளவு இருக்கக்கூடியதான பாகமே ஒழிய நீர் வேதத்தை பூரணமாக அத்தியனம் செய்யவில்லை. இவைதான் வேதங்கள். அனந்தாவை வேதா ஆஹா. வேதங்கள் என்பது முடிவே இல்லாமல் இருக்கக்கூடியதான விஷயம். அதை அறிவதற்கு எம்பெருமானை தவிர வேறு யாரும் கிடையாது. ஏதத்வா ஏதை ஸ்திரிபிராயுர் விரன்வவோச்சதாக. நீர் நானூறு வருடங்கள் என்ன, உமது ஆயுட்காலம் முழுவதுமே மூன்று ஆயுட்காலம், அதாவது ஒருவருக்கு ஒரு ஆயுட்காலம் என்று சொன்னால் சொல்லுவார்கள், இந்த மனித பிறவி என்பது எண்பத்தி நாலாவது லட்சம் உயிரினமாக சொல்லப்படுகிறது. இது ஒரு ஆயுட்காலம் என்று சொல்லுவதுண்டு. இதே போன்று மூன்று ஆயுட்காலம் ஆகினாலும் தங்களால் வேதத்தை பூரணமாக படிப்பது அறிவது என்பது முடியாது என்று சொன்னானாம் இந்திரன். இதிலே நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், வேதமானது அனந்தமாகவும் எல்லோராலும் கண்டுகொள்ள முடியாததாக இருக்கக்கூடிய விஷயமாகும். இந்த வேதத்தின் சுவையானது நமக்கு ஸ்மிருதிகள் மூலமாக ரிஷிகள் கொடுத்திருக்கின்றனர். வேதங்களின் காலம் யாராலும் கணிக்க முடியாததான காலம். உதாரணமாக வேத காலத்தை பல பேர் பலவிதமாக ஆராய்ச்சி செய்துள்ளனர். மேல்நாட்டு அறிஞர் மேக்ஸ்முல்லர் என்னும் ஜெர்மானியர் கிமு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றியதாக கூறினார். ஆனால் பாலகங்காதர திலகர் என்பவர் ஓராயன் என்னும் தன்னுடைய நூலிலே அஸ்வினி நட்சத்திரத்தை அஸ்வினி நட்சத்திரத்தை கொண்டு கணித்து எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்டது என்கிறார். இந்திய ஜோதிட சாஸ்திர நிபுணர்கள் எல்லோரும் இதை ஸ்வேதவராக கல்பம் என்று கணக்கிட்டு இருக்கின்றனர். இப்பொழுது இருக்கிற இருக்கக்கூடியதான மன்வந்தரம் வைவஸ்வத மன்வந்தரம் என்று பெயர். இந்த வைவஸ்வ வைவஸ்வத மன்வந்தரத்தில் நாம் கடந்த வருடங்கள் நூறு நூற்று தொண்ணூத்தைந்து கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து எண்பத்தையாயிரத்து ஐநூறு ஆகும். இனி கடக்க வேண்டிய வருடங்கள் இருநூத்தி பதினாறு கோடியே ஐம்பது ஆண்டுகள் ஆகும். இது வைவஸ்வத மன்வந்தரம் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு மன்வந்தரத்தின் கணக்கு. ஆனால் இதற்கு முன்னர் ஆறு மன்வந்தரங்கள் கடந்து இருக்கின்றன. ஸ்வாயம்புவம், ஸ்வாரோச்சிஷம், உத்தமம், தாமசம், ரைவதம், சாக்ஷுஷம் என்று. ஆக நாம் இப்பொழுது இருக்கக்கூடியது கடைசி மன்வந்தரமாக இருக்கக்கூடிய வைவஸ்வத மன்வந்தரம் என்று. எழுபத்து ஓரு சதுர்யுகம் ஒரு மன்வந்தரம் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஒரு சதுர்யுகம் என்பது என்ன? கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இவை நான்கும் சேர்ந்ததே சதுர்யுகம் என்று சொல்லப்படுகிறது. கிருதயுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மனித ஆண்டுகள். திரேதாயுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள். துவாபர யுகம் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ஆண்டுகள். கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் மனித ஆண்டுகள். ஆக நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் மனித ஆண்டுகள் ஒரு சதுர்யுகம். இதே போன்று எழுபத்தோரு சதுர்யுகம் ஒரு மன்வந்தரம். இப்பொழுது இருப்பதோ ஏழாவது மன்வந்தரம். இதற்கு முன்னால் உள்ள ஆறு மன்வந்தரத்தை கணக்கு வைத்து பார்த்தால் ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது எவ்வளவு பலவீனமாக இருக்கின்றது என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். நாம் பார்த்த கணக்கு மன்வந்தரங்களின் காலமே ஒழிய பூமியின் சிருஷ்டி காலம் இல்லை. இப்பொழுது நாம் செய்யும் சங்கல்பத்திலே கூட கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹோ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே என்று சொல்லுகிறோம். இதிலே நாம் சொல்லும் பொழுது அஸ்மின் வர்த்தமானே, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடியதான கலியுகத்திலே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கலியுகத்திலே இருக்கக்கூடிய ஆண்டுகள் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் மனித ஆண்டுகள். தற்பொழுது சென்றிருக்கிறதோ ஐயாயிரத்தி நூத்தி பதினைந்து ஆண்டுகள் தான் இப்பொழுது சென்றிருக்கின்றன. ஆக நாம் இன்னும் கடக்க வேண்டிய மன்வந்தரங்கள் எவ்வளவு? இதைதான் சொல்லும் பொழுது ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே என்று ஜோதிடர்கள் சொல்லுவார்கள். இந்த ஸ்வேதவராக கல்பம் என்றால் வராக அவதாரத்திலே எம்பெருமானால் இந்த பூமியானது எடுக்கப்பட்டதாக இருக்கக்கூடிய மன்வந்தரம் என்று பெயர். இதைதான் சொல்லுவார் ஆழ்வார், கோலமலர் பாவை கண்பாகிய என் அன்பேயோ நீலவர இரண்டு பிறகவி நிமிர்ந்ததொப்ப கோலவராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்றி போக்குவனோ. பூமி பிராட்டியை வராக அவதாரத்திலிருந்து எம்பெருமான் உத்தாரணம் செய்கிறார். அப்பொழுது எம்பெருமானை பார்த்து ஆழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். இவரைத்தான் ஞானப்பிரான் என்று சொல்லுவார்கள். காரணம், பூமி பிராட்டியை முன்னிட்டு மக்களுக்கு, நம் போன்ற ஜீவன்களுக்கு பலவிதமான உபதேசத்தை வராக புராணத்தின் மூலமாக உபதேசம் செய்வதனால் ஞான பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே என்று ஆழ்வாரும் மங்களாசாசனம் செய்கிறார். ஆக இந்த ஸ்வேதவராக கல்பம் என்று சொல்லக்கூடியதான இந்த கலியுகமானது இதற்கப்புறம் இன்னும் எவ்வளவு இருக்கிறது? ஆக ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது போன்று இந்த வேத காலமானது எல்லாவற்றை காட்டிலும் இவர்களுக்கு கணக்கிற்கு அப்பாற்பட்டதாக புராணங்களிலே சொல்லப்பட்டதாக இருக்கும் பொழுது வேதமும் பகவானும் சமமாக சமகாலத்திலே எம்பெருமானுக்கு சுவாசமாகவே வேதம் இருக்கிறது என்று நாம் இந்த வேதத்தின் சுவையின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். நாளை ஜென்மாஷ்டமி என்பதினால் வேதத்திலே கிருஷ்ணாவதாரம் எப்படி சொல்லப்படுகிறது என்றதை நாம் பார்ப்போம். சகனா.